அதாவது ஒரு விஷயம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை அப்படியே விட்டுறணும், திருப்பி திருப்பி அதையே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி Siragadikka Aasai சீரியலில் இந்த தீபன் ரதி திருமண வாழ் விஷயத்தை வச்சு கதையை இழுத்து எப்படியோ கொண்டு வந்து இப்போ கடைசியில் வந்து மனோஜை திட்டி திருப்பி வந்து வீட்டுக்கே கூட்டு வந்துட்டாரு முத்து. ஆனாலுமே நமக்கு தெளிவாக தெரியும், முத்து இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணதுக்கு அவருக்கு உரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்காது, மீனா ஒரு விஷயம் செஞ்சதுக்கு அவங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காதுன்ட்டு அதே தான் நடக்குது. ஆனால் அதோட விட்டுருந்தா பரவாயில்ல, திருப்பி அந்த கதையை இழுக்கிறது அப்படிங்கிறது வந்து நமக்கு ஏற்கனவே வந்து இந்த கதை கதைக்கு மெயின் கதைக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு பேசிகிட்டு இருக்கோம். இதில் இன்னமும் தேவையில்லாமல் இழுக்கிற மாதிரி தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ முதல்ல வீட்டுக்குள்ளார வந்து முத்துவும் மீனாவும் இனிமேல் அந்த பிரச்சனைலாம் எதுவுமே இருக்காதுங்கிறத சொல்ல, மனோஜும் கூட போனாருங்கிறத தெரிஞ்சோடனே மனோஜ் தான் அதை சரி பண்ணியிருப்பான், படிக்கிற பையன் படித்த பையன் அப்படி இப்படிலாம் வந்து பேச, இல்லை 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 அப்படின்ட்டு மனோஜ் தலை குனிஞ்சிக்கிட்டே எல்லாமே முத்து தான் செஞ்சாருன்ட்டாங்க. ஸோ முத்து மீனாவும் தான் வந்து பண்ணாங்கன்னு சொல்லி தெரிஞ்சதுக்கப்புறமும் விஜயா வந்து இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து திமிரா பேசுகிறாங்க. பேசிட்டு வந்து அதுவே அந்த விஷயம் சரியாக இருக்கும், எதுக்கு இவங்களை பற்றி பெருமையாக பேசுறீங்க அப்படின்லாம் பேசிட்டு நான் மண் சோறு சாப்பிட்டது தான் காரணம்னு சொல்லிட்டு கடவுள் பக்கம்லாம் வந்து ஓகே சொல்கிறாங்களே தவிர இந்த பக்கம் வந்து கூடவே இருக்கிற புள்ள பக்கத்துல எதுவுமே சொல்ல மாட்டாங்க. கடைசியாக சுற்றி போடுறதுக்காக மூணு பேரையும் நிற்க வச்சு சுற்றியெல்லாம் போடுறாங்க. போட்டதுக்கப்புறமா வந்து டான்ஸ் ஸ்கூல் இனிமேல் நடத்த வேணாம்னு முத்து சொல்கிறார். அது கொஞ்சம் தப்பாக படுது. ஒரு விஷயத்தில் பிரச்சனை வச்சுக்கிறதுக்காக அப்படியே விடுறது அப்படின்னா, இதே மாதிரி காரில் எத்தனையோ தடவை போகும்போது இவருக்கு பிரச்சனை வந்துச்சு, காரில் வந்து போகும்போது ஒரு குடிச்சிட்டு போனாருன்னு ஒரு கேஸை கொண்டு வந்தாங்க. அப்படின்னா வந்து இப்போ காரே தூக்கிடலாமா மொத்தமாக வந்து கார் அந்த பக்கம் அந்த அருண் கூட அத்தனை பிரச்சனை நடந்துச்சு, இதுக்கப்புறம் ஒரு காரே ஓட்டாமல் இருந்துடலாமா? அப்போ இவர் பிஸ்னஸ்க்கு ஒன்றா அவங்க அம்மா பிஸ்னஸ்க்கு ஒன்றா அதானே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ மீனா கூட வந்து நீங்கள் என்ன பூ கட்ட போயேன் வந்து அந்த டெக்கரேஷன் பண்ணேன் அப்படின்னா அதெல்லாம் முடியாது, நான் வேணா வந்து மனோஜ் கடையில் கல்லால் உட்காடுறேன்னு எது ஏதோ பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ மனோஜ் வந்து பீஸா வாங்கிட்டு வர்றாரு. அதை ரோஹிணி உட்காந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு கிறிஷுக்கும் சேர்த்து ஊட்டி விடுறாங்க. அதை மீனா பார்த்து சந்தேகமாக வந்து இந்த மு முத்துக்கிட்ட சொல்ல, பைத்தியமா கண்ணே பைத்தியமாங்கிற மாதிரி இந்த முத்து மீனா என்ன சொல்கிறாங்கன்னா, ரோஹிணி இப்போ நடந்துக்கிறதுக்கான காரணம் என்னன்னா நம்மள்ட்ட வந்து நல்ல பேர் வாங்குறதுக்காக தான் அப்படின்னு முத்து திருப்பி திருப்பி சொல்கிறார். மீனா அப்படின்னாலும் ஏன் நமக்கு தெரியாமல் ஊட்டி விடணும் அப்படின்னா, இல்லை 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 அம்மாவை சரி பண்ணலாம்னு நினச்சி முடியல, நம்மள்ட்டையாவது நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறாங்க, நம்ம கூட்டம் அந்த பையனுக்காக, இல்லைன்னா அதெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் அந்த ரதி தீனாவோட ஃபேமிலி மொத்தமாக கிளம்பி பார்வதியோட வீட்டுக்கு போயிட்டு பார்வதி ஆண்டிக்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து பத்து லட்ச ரூபா பணம் கொடுங்க, எங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு காசுங்கிறாங்க. கொடுக்காட்டி அவ்வளோதான் இப்போ இப்போ மிரட்ட இப்போ அதை வச்சு திருப்பி ஒரு பஞ்சாயத்து நடக்க போகுது. அந்த தீனாவும் வந்து பணத்தை கொடுத்துருங்க ஆண்டி அப்படின்ட்டு போறாரு வேறு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.